அண்ணன் sekarbabu அவருடைய ஏற்பாட்டில் கழகத்தைச் சேர்ந்த எழுபத்தி ரெண்டு மகளிருக்கு ஸ்கூட்டர், இருசக்கர வாகனம், ஐநூறு மாணவர்களுக்கு தலா பத்தாயிரம் ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை மற்றும் ஐநூத்தி இருபத்தி ஐந்து கழக மூத்த முன்னோடிகளுக்கு ரூபாய் பத்தாயிரம் வருகின்ற வழங்குகின்ற இந்த பொற்கிழி வழங்குகின்ற இந்த சிறப்பான நிகழ்ச்சியை பங்கேற்பதில் நான் மிகுந்த பெருமை அடைகின்றேன். சென்னை கிழக்கு மாவட்டம் சார்பாக அண்ணன் sekarbabu அவர்கள் தொடர்ச்சியாக பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்திட்டு வர்றார். கலைஞருடைய நூற்றாண்டை முன்னிட்டு தொடர்ச்சியா நூற்றுக்கும் மேற்பட்ட நிகழ்ச்சிகளை நடத்தினார். இப்போ நம்ம தலைவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு எழுபத்தி ஒரு நிகழ்ச்சிகளா தொடர்ந்து ஒரு மாத காலத்திற்கு நிகழ்ச்சி நடத்திட்டு வர்றார். இன்னும் சொல்லப்போனா இரண்டு நாட்களுக்கு முன்பு அவருடைய துறைமுகம் தொகுதியில ஒரு மிகப்பெரிய ஒரு நலத்திட்ட உதவி நிகழ்ச்சிகளை இருபத்தி ஐந்தாயிரம் கழகத்திற்காக உழைத்த நிர்வாகிகளுக்கு, கழக நிர்வாகிகளுக்கு இருபத்தி ஐந்தாயிரம் பேருக்கு நலத்திட்ட உதவிகளை என்னை வைத்துதான் துவங்கி வைத்தார். இப்பொழுது மீண்டும் ரெண்டே நாட்கள்ல சொல்லுவாங்கல்ல ஒரு பழமொழி, தடுக்கி விழுந்தா அப்படின்ற மாதிரி இந்த கிழக்கு மாவட்டம் எனக்கு தடுக்கி விழுந்தா வர்ற மாவட்டம். தூக்கத்துல கூட அண்ணன் sekarbabu அண்ணன் தான் எனக்கு இப்பதான் வர்றாங்க. அந்த அளவிற்கு என் மீது பேரன்பு கொண்டவர், நம்முடைய தலைவர் மீது பேரன்பை கொண்டவர். இங்கே இதை முடித்துவிட்டு அடுத்த ஒரு நான்கைந்து நாட்கள்ல தமிழ்நாடு முழுவதற்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கின்றேன். எனவே உங்களுடைய வாழ்த்துக்களை இங்கே பெற விரும்புகிறேன். என்ன சொல்ல வரேன்னா, அடுத்து இரண்டு மாதத்துக்கு இந்த சென்னை கிழக்கு மாவட்டத்திற்கு பிரச்சாரத்திற்கு கூப்பிடாதீங்க. நான் அடுத்த பார நான் நிறைய நாடாளுமன்ற தொகுதிகள்லாம் இருக்கு, முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் இருக்கு. எனவே சென்னை மத்திய மாவட்டத்திற்கு பிரச்சாரம் ஏற்கனவே முடிந்து விட்டது. வேட்பாளர் யாரு, கேட்பாளர் யாருன்னு உங்களுக்கே தெரியும். போன முறை வாங்க வாங்கிய வாக்கு வித்தியாசத்தை விட அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் அவர் ஜெயிக்க வைப்பீங்க அப்படின்றது நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த சென்னை கிழக்கு மாவட்டம் அந்த sekarbabu அவர்கள் அதை செய்து காட்டுவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. இந்த நேரத்துல பல்வேறு நீங்க வந்து நம்முடைய தலைவருடைய எத்தனையோ முறை உங்களை சந்திச்சிருக்கிறேன். ஆனா தலைவர் நம்முடைய முதலமைச்சருடைய பிறந்த நாள உங்களை எல்லாம் சந்திச்சு உங்களுடைய இந்த இந்த வாய்ப்பை அளித்த sekarbabu எனக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தலைவருடைய எழுபத்தி ஓராவது பிறந்த நாள். பிறந்த நாளை யாரோட கொண்டாடுவாங்க? குடும்பத்தோட கொண்டாடுவாங்க, தங்களுடைய நண்பர்களோட கொண்டாடுவாங்க, உறவினர்களோட கொண்டாடுவாங்க. அதேதான் அதான் அதேதான் இன்னைக்கு sekarbabu ஏற்பாடு செஞ்சிருக்கிறாரு. நம்முடைய குடும்பம் அனைவரும் இன்னைக்கு ஒன்னா சேர்ந்து தலைவர் அவர்களை நம்ம வாழ்க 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 என்று நீங்க எல்லாம் வாழ்த்திட்டு இருக்கீங்க. தலைவர் அவர்கள் எனக்கு மிகவும் பிடித்த நிகழ்ச்சினா அடிக்கடி நான் சொல்லியிருக்கிறேன், பல்வேறு மாவட்டங்கள்லேருந்து பல்வேறு அமைச்சர்கள், பல்வேறு மாவட்ட கழக செயலாளர்கள் நான் கூப்பிடுவாங்க. அவங்களுடைய மாவட்டத்திற்கு பல நிகழ்ச்சிகள் கூப்பிடும்பொழுது அவங்க கிட்ட சொல்வது ஒன்னே ஒண்ணுதான், நான் வரேன், எத்தனை நிகழ்ச்சி வேணா நடத்துங்க, ஆனா எனக்கு பிடிச்ச, எனக்கு மனசுக்கு மிகவும் நெகிழ்ச்சியான ஒரு நிகழ்ச்சினா கழகத்திற்காக உழைத்த, ரத்தம் சிந்திய, வேர்வை சிந்திய கழக மூத்த முன்னோடிகளுக்கு நீங்க அவங்க வர வச்சு அவங்களுக்கு பொருட்களை கொடுத்து அவங்க கௌரவப்படுத்துறது தனியா ஒரு நிகழ்ச்சி நடத்தணும், அப்புறம் நான் கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கடந்த ஒன்றரை வருஷத்துல மட்டும் நாற்பத்தி கழகத்துடைய நாற்பத்தி மூன்று மாவட்டங்கள்ல கலந்துகிட்டு கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாய் ஊக்கத்தொகையாக பொற்கிழியாக கழகத்திற்காக உழைத்த மூத்த முன்னோடிகளுக்கு கொடுத்திருக்கிறோம். இன்னும் சொல்ல போனா தலைவர் அவர்கள் வச்சு நம்முடைய அண்ணன் சேகர்பாபு அவர்கள் தலைவருடைய தொகுதியில ஐநூறு பேருக்கு ஒரு நான்கு மாதங்களுக்கு முன்பு ஒரு நிகழ்ச்சி நடத்தினார். கழகத்திற்காக உழைத்த மூத்த முன்னோடிகளுக்கு பொற்கிழி வழங்கினார். அந்த நிகழ்ச்சியில தலைவர் அவர்கள் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பேசும்பொழுது குறிப்பிட்டார், இந்த மாதிரி தம்பி உதயநிதி, இன்னைக்கு நான் இங்க கொடுத்துக்கிட்டு இருக்கேன் கொளத்தூர்ல, தம்பி உதயநிதி கழகத்துடைய இளைஞரணி செயலாளர் வந்து தமிழ்நாடு முழு முழுவதும் எந்த மாவட்டத்துக்கு போனாலும் இப்படி ஒரு நிகழ்ச்சியில கலந்துகிட்டு இருக்கிறாரு, அதை நான் பாராட்டுகிறேன், வாழ்த்துக்கிறேன். ஆனா இது வந்து நான் ஒரு தந்தையா ஒரு தந்தையா மகனா நான் வாழ்த்தல, ஒரு கட்சியுடைய தலைவரா ஒரு தொண்டரை மதிக்கிற தொண்டனா நான் வாழ்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அந்த அத்தனை தலைவருடைய வாழ்த்துக்கள் அத்தனையும் எனக்கு எனக்காக கிடையாது. தலைவருடைய வாழ்த்துக்கள் அத்தனையும் அந்த நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்த மாவட்ட கழக செயலாளர்கள், அந்த பொற்கையை பெற வந்த கழகத்திற்காக உழைத்த மூத்த முன்னோடிகள், உங்களுக்கு தான் அந்த பெருமையெல்லாம் சேரும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா மூன்று மூன்று விதமான நிகழ்ச்சிகள், மூன்று விதமான திட்டங்கள். பெண்களுக்கு ஸ்கூட்டர், எழுபத்தி ரெண்டு மகளிருக்கு கழகத்திற்காக உழைத்த கழக மகளிருக்கு எழுபத்தி ரெண்டு பேருக்கு ஸ்கூட்டர், மாணவர்களுக்கு ஐநூறு மாணவர்களுக்கு தலா பத்தாயிரம் ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை, ஐநூத்தி இருபத்தி ஐந்து கழக மூத்த முன்னோடிகளுக்கு பத்தாயிரம். இது மூன்று நிகழ்ச்சியாவே நடத்திருக்கலாம். ஆனா இந்த மூன்று நிகழ்ச்சியை ஒரே நிகழ்ச்சியை நடத்தினா அது அண்ணன் சேகர்பாபு மட்டும்தான் முடியும். மாணவ கழகத்தினர் மகளிருக்கு ஸ்கூட்டர், நம்ம தலைவர் மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து பஸ் கொடுத்தார், அண்ணன் ஸ்கூட்டர் கொடுத்துட்டாரு. பெண்கள் வீட்டை விட்டு வெளில வரணும், வேலைக்கு போகணும், படிக்கணும்னு தான் நம்முடைய தலைவர் அவர்கள் மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதியை கொடுத்தார்.